Hello guys, welcome to B V P family. நான் தான் உங்கள் பிரேம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா tyre changing tips and tricks தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நான் ரீசெண்டாக tyre change பண்ணுறப்போ நான் போய் ஒரு டயர் கடையில் என்னென்ன பார்த்து வாங்கினேன், என்னென்ன பார்த்து வாங்கணும், எப்படிலாம் டயர் நம்ம யூஸ் பண்ணலாம், ஒரு பைக்குக்கு எப்படி டயர் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சீக்கிரமாக முடிச்சிடுறேன். சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக இந்த டயரை தான் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். நான் வந்து ஒரு சின்ன அப்கிரேட் பண்ணியிருக்கிறேன் டயரில். என்ன அப்கிரேடுன்னு பார்த்து பார்த்துட்டிங்கன்னா one forty by seventy R செவன்ட்டிங்கிற tyre நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து one fifty by sixty R செவன்ட்டிங்கிற tyre வந்து நான் அப்கிரேட் பண்ணியிருக்கேன். இப்படி அப்கிரேட் பண்ணால் மைலேஜ் ட்ராப்லாம் இருக்காதான்னு பார்த்துட்டிங்கன்னா ஆஹா மேஜராக அப் அப்கிரேட் பண்ணிங்கன்னா இருக்காது. ஐ மீன் ஒரு ஒரு சைஸில் அப்கிரேட் பண்ணிங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. எனக்கு இந்த வரைக்கும் எந்த மைலேஜ் ட்ராப் ஆகலை. ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் இந்த நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து நான் tyre change பண்ணோன்னே போடுறதில்ல. ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு tyre change பண்ணிட்டேன். நான் அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, இதனால் மைலேஜ் ட்ராப் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கைஸ், இப்போ வந்து நீங்கள் tyre சைஸ் அப்கிரேட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் வந்து ஒரு சில விஷயம்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் tyre upgrade பண்ணணும். எல்லா வெஹிக்கிளும் வந்து ஒரே மாதிரி இருக்காது. அதனால் அதோட ஸ்டே வந்து முட்டுதா முட்டாதலையா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்த்துட்டு தான் நீங்கள் பண்ணணும். ஏதாவது நாய்ஸ் வருதா அப்படின்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும். நான் இதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் ஆர் ஒன் ஃபைவ் we ஃபோருக்கு பொறுத்த வரைக்கும் ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி அப்கிரேட் பண்ணவங்களுக்குலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால தான் நான் அப்கிரேட் பண்ணேன். இல்லைன்னா நான் கண்டிப்பாக அப்கிரேட் பண்ணியிருக்க மாட்டேன். R one five V four பொறுத்த வரைக்கும் தான் இது இந்த பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் வேறு எந்த வண்டி இருந்தாலும் அது பர்சனல் சாய்ஸ் தான். நீங்கள் வந்து மெக்கானிக்கில் கேட்டுட்டு நீங்கள் சஜஷன் ரெண்டு மூணு பேர்த்திட்ட கேட்டுட்டு அப்கிரேட் பண்ணிக்கிங்க. ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து டயரில் என்னென்ன விஷயம்லாம் பார்த்துட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்க சொல்கிறேன். ஸோ கைஸ், இதான் நம்ம நம்ம ஓல்டு டயரு. இதில் என்னென்ன விஷயம்லாம் இருக்குது, நம்ம என்னென்ன விஷயம்லாம் பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்க சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்து தான் நம்ம டயர் கண்டிப்பாக வாங்கணும். ஸோ கைஸ், இதான் நம்மளோட ஓல்டு டயரு. இதில் என்னென்ன விஷயம்லாம் நம்ம பார்த்து வாங்கணும், புது டயர் வாங்கும்போது நம்ம பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எம்ஆர்எஃப் ரெப்ஸின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து டயரோட மாடல் நேமு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த சைடு டயரோட சைஸ் கொடுத்துருக்காங்க, one forty by seventy R செவன்ட்டின்னு சொல்லிட்டு எம்சினா மோட்டர் சைக்கிள். அதுக்கப்புறம் ரேடியல் டயர்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரோ மார்க் தான் நம்மளுக்கு மெய் இம்பார்ட்டண்ட்டு. ஏரோ மார்க் வந்து நம்ம வீலோட ரொட்டேஷன் பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏரோ மார்க் இருக்கணும். இது வந்து ஆப்போசிட்டில் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம் டயர் சேஞ்சு தேஞ்சு போயிடும். அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏரோ மார்க்கை நீங்கள் கம்பல்சரி பார்த்து வாங்கணும். நீங்கள் வந்து ஃப்ரண்ட் டயரை வந்து பேக் டயருக்கும் பேக் டயர் வந்து ஃப்ரண்ட் டயருக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து பெரிய வண்டிக்கெலாம் பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன வண்டிக்கெலாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டயர் சைஸும் ரெண்டு பக்கமே ஃபிட் ஆகும். அதனால இது கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ கைஸ், நம்மளுக்கு இந்த விஷயம் தான் ரொம்ப மெயினு. இதை தான் நீங்கள் மேஜராக பார்த்து வாங்க வேண்டியது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் பை டுவெண்ட்டி ஒன்றுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது இதுக்கான மீனிங் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஓரா நாற்பத்தி ஆறாவது வாரம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி இருபத்தி ஓராவது வருஷம் வந்து பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஃபஸ்ட் ரெண்டு வர்றது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வீக்கை குறிக்கும், ரெண்டாவது வர்றது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இயரை குறிக்கும். இதுதான் நீங்கள் மேஜராக பார்த்து வாங்க வேண்டியது. இது வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து வண்டி எடுக்கும்போது வந்து ஸ்டாக் டயரு, அதனால வந்து நாற்பத்தி ஆறாவது வாரம் இருபத்தோராவது வருஷம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க.
இது இதே வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக வாங்கின டயர் காமிக்கிற மாதிரிங்க, என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கைஸ், நான் சும் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நான் வந்து டயர் சைஸ் அப்கிரேட் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது வந்து one fifty by sixty R செவன்ட்டிங்கிற tyre தான் சே சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா மேனுஃபேக்சரிங் டேட் போட்டிருக்காங்க வருங்க, நாற்பத்தி ரெண்டாவது வாரம் இருபத்தி மூணாவது வருஷம். இப்போ வந்து ஆறாவது மாதம் நான் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடியே பிஃபோரே நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அதனால உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி இருந்ததுன்னா ப்ராப்ளம் எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. இதே வந்து நீங்கள் ஒன் இயர் அது மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப ஸ்டாக்டு டயராக இருக்கும், எந்த ப்ராப்ளம் வராது. இருந்தாலும் வந்து ரொம்ப ஸ்டாக்டு டயராக இருக்கும். சம் வாரண்டி கிளைம்ஸ்லலாம் ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை காய்ஸ். இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கிக்கிறது பெட்டர் தான். அதனால நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு டயர் சூஸ் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடலான்னு சொல்லிட்டு போடுறேன். ஸோ கைஸ், நான் பண்ண மேஜர் ப்ராப்ளம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா டயரில் ஏர் பிடிக்காம ஓட்டினது. கண்டிப்பாக டயரில் வீக்லி ஒன்ஸ் வந்து ஏர் செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா நான் வந்து ஸ்டாக் டயரில் வந்துட்டு ஏர் அதிகமாக செக் பண்ணாமல் விட்டதுனால எனக்கு வந்து நிறையா கிலோமீட்டர் வந்து ட்ராப் ஆயிருச்சு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடுச்சு. ஆனால் எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினெட்டாயிரம் கிலோமீட்டர்லேயே மாற்ற வேண்டியது. என்னடா நானும் நானே இத்தனைக்கு பைபாஸில் ரைட் பண்ணுவேன், அது ஒரு மேஜர் இஷ்யூ. ஏன்னா நான் அதிகமாக ஹீட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும், அது கூட ப்ராப்ளம் இல்லை கைஸ். நான் ஏர் பிடிக்காம நிறையா ஓட்டிட்டேன். எப்படி எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்க. நீங்கள் வந்து ஏர் ப்ரெஷர் செக் பண்ணாமல் ஓட்டுறதுனால என்ன கம்ப்ளைண்ட்ஸ் வரும்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த சைடில் வெடிப்பு வரும். எனக்கு ஒரு டைம் வந்து வந்து வண்டி பஞ்சர் ஆயிருச்சு. பஞ்சர் ஆனதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா என் டயர் ஃபுல்லாக வெடிச்சிருந்தது, அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே வெடிச்சிருந்தது. அது என்ன எதனால ஆச்சுன்னு அப்படின்னு போய் கேட்டதுனால என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து கரெக்டாக ஏர் செக் பண்ணாமல் ஓட்டிகிட்டு இருந்தேன், அதனால வந்து அது வெடிச்சிருச்சு. எனக்கு மைலேஜும் ஃபுல்லாக ட்ராப் ஆச்சு. இது மாதிரி வெடிப்பு நிறையா வந்துச்சு டயரில் வந்து. நான் நான் என்ன நினச்சேன்னா அதுலேருந்து தான் ஏர் லீக்கேஜ் ஆகும் போல், ஏதோ டயர் தான் கம்ப்ளைண்ட் போலன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் கைஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு நான் வந்து ஏர் ப்ரெஷர் கரெக்டாக செக் பண்ணாம விட்டதுனால தான் எனக்கு வந்து சீக்கிரமாக பட்டன்ஸும் சேர்ந்துருச்சு, மைலேஜ் ட்ராப் ஆச்சு, இந்த மாதிரி வெடிப்பு ஃபுல்லாக விழுந்துருச்சு, டயரே வேஸ்ட்டாக போயிருச்சு. ஸோ அதனால நீங்கள் என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் டயர் ஏர் ப்ரெஷர் செக் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வரேன். ஏன்னா நீங்கள் அது ஏர் ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெடிப்புலாம் வரும், வேஸ்ட்டாக போயிடும், நம்ம டயரே வேஸ்ட்டாக போயிடும். கிலோமீட்டர்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் ஆகும். ஒரு நாற்பத்தஞ்சு கிடைக்க வேண்டிய இடத்துல முப்பது தான் கிடைக்கும். இதெல்லாம் வந்துட்டு மைலேஜ் ட்ராப்பும் ஆகும், உங்களுக்கு டயரும் வேஸ்ட்டாக போயிடும். ஓகே கைஸ், இது வந்து நான் இன்ஃபர்மேஷன் சின்னதாக ஒரு ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால ஷேர் பண்ணேன். ஸோ கைஸ், நம்ம வீடியோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் டயர் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். நீங்கள் டயர் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டயரோ கரெக்டாக ஃபிட் பண்ணியிருக்காங்களா, எல்லா இடத்துலையும் ஃபிட்டிங்ஸ்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் செயின் டைட் கரெக்டாக வச்சுருக்காங்களான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டாக ஒன்று பார்க்க வேண்டியது தான் முக்கியமே, டயர் ஒன் சைடாக தேயுதான்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. ஏன்னா செயின் டைட்டாக கரெக்டாக வைக்கல, வீ கரெக்டாக வந்து நீங்கள் அதை அலைன்மெண்ட் பண்ணல அப்படின்னா ஒன் சைடாக டயர் தேய ஆரம்பிச்சிடும். ஒன் சைடாக டயர் தேஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வண்டி ஓட்டும் போது ஒரு சைடாக இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும், அது வேஸ்ட்டாக போயிடும். நம்ம ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்து மாற்றுறோம், கடைசியாக அந்த ஃபிட்டிங்ஸில் வீணாக போச்சுன்னா எப்படி எவ்வளோ கடுப்பாக இருக்குன்னு நினச்சி பாருங்க. அதனால வந்து இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு மாற்றிக்கோங்க கைஸ். அவ்வளோதான். இது நம்ம வந்து எல்லாருமே அப்படி பண்ணுவாங்களான்னு கேட்டிங்களா? கிடையாது. நம்ம வந்து கரெக்டாக நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் பண்ணோம்னா ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா நம்மளோட காசு நம்ம தான் கரெக்டாக பார்த்துக்கணும். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட வேறு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். See you guys, next வீடியோவில் மீட் பண்ணலாம்.